யாருக்கு எந்த சாப்பாடு கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து செஞ்சு அவங்க நைட்டு 12 மணிக்கு தூங்கினாலும் மறுநாள் அண்ணாச்சிக்கு அடுத்து என்ன வேலை செய்யணும்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாயா உழைக்கக்கூடிய பெண்களுக்காக தானே இந்த தலைப்பை கொடுத்துருக்காங்க.
அம்மா.
ஒரு மனசாட்சி வேண்டாமா? ஏதோ பூமியில ஒரு புல்லு இருக்கா, நிறைய பேர் வந்துட்டாங்க, நாங்க பூனை கிடையாது புலியா மாறிட்டோம், நான் எதையுமே இல்லைன்னு சொல்லல.
ஆ.
ஒரு உண்மையை சொல்லட்டுமா உறவுகளே? பெண்கள் காலம் காலமாக அடிமைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். நான் இல்லைன்னே சொல்லல. ஒரு பெண் பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் ஊமை, கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா அவ திமிரு குடிச்சவன், கல்யாணம் ஆகலன்னா முதிர்கண்ணி, கல்யாணம் ஆகி கணவன் இறந்துட்டான விதவை, அப்படியே கணவன் நல்லா இருந்து குழந்தை பெத்துக்கலாட்டி மலடி, ஒருவேளை குழந்தை பிறந்து முதல்லையும் பெண் குழந்தை பிறந்து ரெண்டாவதும் பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா என்ன ரெண்டாவதும் பொண்ணா என்று கெட்ட பேர்களா கேட்டு கேட்டு எத்தனை சாதிக்க வேண்டிய பெண்கள் இன்னைக்கு கடினத்தின் உச்சத்துல இருக்காங்கன்னு தெரியுமா? சாதாரணமா சொல்றீங்க ஐயா, நீங்க பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கும்னு. நிம்மதியா ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய அனுப்ப முடியல. காலையில எந்திரிச்சு டீ குடிக்கும் போது பேப்பரை விரிச்சு பார்த்தா 5 வயது பிஞ்சு குழந்தை, 15 வயது உடைய பள்ளி சிறுமி, 22 23 வயதுடைய கல்லூரி மாணவிகள், 45 வயதுடைய அம்மாக்கள், ஏன் 70 80 இருக்கக்கூடிய பாட்டிகள் சீரழிக்கப்பட்டு விட்டார்கள் செய்தியை நாங்க பேப்பர்ல படிக்கும் போது பெண்கள் எப்படிங்க சிகரத்தை நோக்கி போவாங்க? அவங்க சிரமத்தின் உச்சத்துலதான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவர் தான் கர்ம வீரர் காமராஜர். எலிசபெத் ராணி நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்போது காமராஜரை சந்திக்கிறார். அப்ப கேட்கிறார், நீங்க பெரும் தலைவர், கர்ம வீரர், ஏழை பங்காளர், எவ்வளவோ நலத்திட்டங்களை செஞ்சிருக்கீங்க, ஏன் இன்னும் திருமணம் செஞ்சுக்கலன்னு கேட்கிறாங்க.
ம்.
அதுக்கு காமராஜர் சிரித்து கொண்டே ஒரு பதிலை சொல்கிறார். உறவுகளே, அம்மா, ஒரு வீட்டுல ஆம்பளை புள்ள இருந்தா, அக்கா தங்கச்சி இருந்தா முதல்ல யாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான்? அக்கா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டுல ஆம்பளை பையன் கல்யாணம் பண்ணிப்பான். என் நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் கல்யாணமே ஆகாத முதிர்கண்ணிகள் இருக்கும் போது மூத்த அண்ணன் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு பெருந்தலைவர் காமராஜர் சொன்னாராம். எலிசபெத் ராணிக்கு ஒண்ணும் புரியல. தமிழ்நாட்டை பார்த்து அரண்டு பத்திரிகையாளரிடத்தில் சொன்னார், எத்தனையோ தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன், நான் ஒரு ராணி, ஒருவரை கால் பணிந்து காலில் விழுந்து வணங்கணும் நேர்ந்து என் அண்ணன் காமராஜர் காலில் விழுவேன்னு பத்திரிகையாளர்கிட்ட சொன்னா, காமராஜர் காலத்திலிருந்து இன்னைக்கு கனகராஜ் சார் காலம் வரைக்கும் முதிர்கண்ணிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி பெண்களின் வாழ்க்கை சிகரத்தை நோக்கி செல்லும்? நிறைய சொல்லிட்டே போகலாம்.
ம். ம்.
அவ்வளவு ஏன், ஒரு வேலைக்கு போறோம்ல, ஒருவேளை ஒரு ஆண் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு ப்ரொமோஷன் ஆயிட்டா, அவன் பாடா பட்டான்ப்பா, கஷ்டப்பட்டான்ப்பா, அதனால இந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்கப்பான்னு சொல்லுவாங்க. இதே ஒரு பொம்பளை புள்ள தட்டு தடுமாறி பறிச்சு பாஸ் ஆகி எக்ஸாம் எழுதி ஒரு போட்டி தேர்வு எழுதி வேலைக்கு போய் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அந்த கதை தெரியாதா, அந்த கதை தெரியாதா, அதனாலதான் இந்த பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லக்கூடிய எத்தனை ஆண்களின் வக்கர புத்தி இந்த சமூகத்துல இருக்கு.
ம். அந்த கதை
எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்க முடியும்?
ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இந்த கண்ணு வைக்கிறது, காது வைக்கிறது, மூக்கு வைக்கிறது, மொழி வைக்கிறது, இவனே எல்லாத்தையும் உருவாக்கிடுவான். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்.
இப்படி இருக்கு. இன்னும் இன்னும் கொடுமை சொன்னாங்க நடுவர் அவர்கள் தொடக்கத்தில் சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க தலைப்பை சொல்லும் போதே, இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக, கவுன்சிலராக, ஊராட்சி மன்ற தலைவராக, முதலமைச்சராக, பிரதமராக, நிதியமைச்சராக பெண்கள் வந்து விட்டார்களே, அது சிகரம் இல்லையான்னு ஒரு கொடுமையை சொல்லட்டுமா?
ம். ம்.
இன்னைக்கு நிறைய தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளருடைய வங்கி கணக்கும் அவங்களுடைய தொலைபேசி அலைபேசி யாருக்கிட்ட இருக்கு? ஒண்ணு அவங்க வீட்டுக்கார்ட்ட இருக்கும், இல்ல அவங்க பையன்ட்ட இருக்கும், இல்ல அண்ணன்ட்ட இருக்கும், தம்பிகிட்ட இருக்கும்.
ம். ஏமா இதெல்லாம் ஒரு பாதுகாப்புமா?
எத்தனை காலத்திற்கு பெண்களை புகழ்ந்து தள்ளுறாங்க. அழகான பெண், அவர் ரொம்ப தெளிவான பெண், ரொம்ப வடிவான பெண். இன்னும் எத்தனை காலத்திற்கு நீங்கள் பெண்களை ஏமாற்றுவீர்கள்? இங்க இருக்க பெண்கள் எல்லாருக்குமே சொல்றேன், நான் சிரிக்க வைப்பதற்காக வரவில்லை.
ம்.
பெண்களை சிரித்து சிரித்து ஏமாற்றி விட்டார்கள். இனியேனும் விழித்துக் கொள்ளுங்கள். பெண்கள் புகழ்ச்சிக்காக பிறந்தவர்கள் அல்ல, புரட்சிக்கு பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் நெஞ்சு நிமிர்த்திக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கு நிகர நீங்க மேலே ஏறலாம், ஆண்களுக்கு நிகர பெண்கள் நிகழ்ச்சி நடத்தலாம், ஆண்களுக்கு நிகரா பெண்கள் பெரிய ஆலயங்களை கட்டலாம், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம். எல்லாவற்றுக்கும் பின்னால் என் மாமியார் என்ன சொல்லுவாங்களோ, என் மாமனார் என்ன சொல்லுவாரோ, என் பிள்ளைக்கு இன்னும் லீவு விடல, நீங்க டூர் போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய எத்தனை அம்மா இருக்காங்க தெரியுமா? ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் கருணைச்செல்வி அக்கா இங்க வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. சாரும் இருக்காரு. அவங்க காலையில 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். சாரு 8 மணிக்கு வெளியில போவாரு. சார் எத்தனை மணிக்கு எந்திரிப்பாரு நினைக்கிறீங்க? ஒரு 7:40 7:30க்கு எந்திரிச்சு சூடா காப்பி குடிப்பாரு. காலேஜ் ஸ்கூலோட கரஸ்பாண்டாவே இருந்தாலும் 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு பாத்திரம் விளக்கி இட்லி சுட்டு தோசை சுட்டு மத்தியான லஞ்சு செஞ்சு டயத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய எத்தனை பெண்கள் இன்னைக்கு இருக்காங்க தெரியுமா? அவங்க எப்படி மகிழ்ச்சியா போறாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க? ஒரு நாளா இந்த சமயக்கட்டுக்கு லீவ் விட மாட்டாங்களா? அப்பா இந்த விழாவுக்காக ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன் தெரியுமா?
ம்.
காலையிலையும் உணவு, மாலையிலையும் உணவு, இன்னைக்கு இரவு உணவு இங்கதான். அப்பாடியோ இன்னைக்கு 3 வேளை நான் சமைக்க வேண்டியது இல்லப்பான்னு ஒவ்வொரு பெண்களுடைய மனசுல இருக்குங்க ஐயா.
இன்னைக்கு எல்லா வேலைக்கும் ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு உண்டு. இந்த உலகத்துல என்ன வேலைக்கு போனாலும் ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு உண்டுங்க. ஆனால் விடுமுறை இல்லாது எந்த கவர்மெண்ட் ஹாலிடேயும் கிடையாது, எந்த நல்லது கெட்டதும் கிடையாது. எல்லா நாளும் வருடம் முழுவதும் உழைக்கக்கூடிய ஒரே இடம் சமையலறை. என்னைக்கு நீங்கள் சமையலறைக்கு பெண்களுக்கு விடுப்பு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு ஒத்துக்கிறோம் நாங்க சிகரத்தை நோக்கி போறோம்னு.
இந்த அன்னைக்கு லீவு தானே?
ஒரு நாள் கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கும் காலையில எந்திரிச்சு டீ போட்டு காஃபி கொடுத்து இப்ப சாயங்காலம் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு காஃபி வேணுமா, டீ வேணுமா, ஸ்நாக்ஸ் வேணுமான்னு பார்ப்பாங்க. இப்ப நாளைக்கு ஸ்கூல் உண்டு. இப்ப ஞாயிற்றுக்கிழமை சரியா போச்சு. ஆண்கள் எல்லாரும் இன்னைக்கு உழைத்த களைப்பில் தூங்கி விடுவார்கள். பெண்களும் இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்து இருப்பார்கள். அவர்கள் இன்னைக்கும் தூங்க முடியாது. நாளைக்கு ஸ்கூல் திறந்துருவாங்களே, நாளைக்கு காலையில எனக்கு யூனிஃபார்ம் அயன் பண்ணி வைக்கணும், டை ரெடி பண்ணணும், வீட்டுக்காருக்கு ரெடி பண்ணணும், நான் வேலைக்கு போகணும்னு அவங்க ரொட்டீன் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அடுப்பங்கரைக்கும் தன்னுடைய ஹாலுக்கும் சமையல் அறைக்கும் பந்தாடி கொண்டிருக்கிறார்களே பெண்கள். ரொம்ப சொன்னாங்க, பொண்டாட்டியெல்லாம் யாரும் மதிக்கிறது இல்ல, அவங்க இருக்கும்போது தெரியாதுன்னு. சமீபத்தில் ஒரு கவிதையை படித்தேன் உறவுகளே. சமீபத்தில் தன் மனைவியை இழந்த ஒரு கணவன் அவருடைய கதறலை மட்டும் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். என்னை பெற்ற தாயே மகராசி, வீடு பெயர்ந்து விழுந்த போதும் கடனால் நான் தத்தளிக்கும் பொழுதும் முந்தானையால் முகம் துடைத்து நான் இருக்கே ராசான ஆற தழுவுனியே, நீ போய்விட்டாய், நான் என்ன செய்வேன்? எல்லோரும் வந்து அழுகிறார்கள், நீயும் அழியா அழியா என்று சொல்கிறார்கள். துடைத்து விட பக்கத்தில் என் கண்மணி நீ இல்லாத போது நான் எப்படி அழுவேன்? நான் இறந்து விட்டால் உறவுக்காரர்கள் மெச்சும்படி நான் சொல்கிறேன், நான் இறந்து விட்டால் இதய நோய் வந்து இறந்து விட்டேன் என்று மருத்துவர் சொன்னால் யாரும் நம்பி விடாதீர்கள். என் இதயம் நீயே போன பிறகு எனக்கு எப்படி இதயம் இருக்கும்? நான் கோவிலுக்கு போனதில்லை, நான் கோவிலுக்கு போறதே கிடையாது. என் மனைவி என் இல்லால் உனக்காக தான் நான் கோவிலுக்கு வருவேன். இன்று நீ இறந்து விட்டாய். அப்போதெல்லாம் திட்டிக்கொண்டே விபூதி வைத்துக் கொள்வேன், இப்போதெல்லாம் அழுது கொண்டே விபூதியை பூசிக்கொள்கிறேன். உன்னை எரித்த சாம்பல் தான். நீ இருக்கும் பொழுது பசி எனக்கு தெரியாது, நீ இருக்கும் போது பட்டினி எனக்கு தெரியாது. நீ என்னை விட்டு சென்று விட்டாய், பட்டினியே எனக்கு உணவாக போய்விட்டதே. இப்பொழுதுதான் புரிகிறது, நம்ம வீடு கட்டியிருக்கக்கூடிய கட்டடம் செங்கலால் ஆனதல்ல, நம் வீட்டின் பெண்களால் ஆனதுன்னு உணர்ந்து விட்டேன்னு ஒரு கணவன் கண்ணீர் மல்க கவிதை படிச்சிருக்காங்க ஐயா. இப்படி இருக்கக்கூடிய பெண்கள், இன்னும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொம்பளை பிள்ளைய வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், கட்டியும் கொடுத்திருப்பீங்க. ஏன்னா செல்லமா வளர்த்த மக மாப்பிள்ளைய ஃபாரின் அனுப்பிக்கு வீட்டிலேயே வச்சுக்கலான்னு. ஒரு அப்பாவின் குமுறல். பெண்கள் நாங்கள் சிரமத்தை நோக்கி போறோம்னா அது பெண்களின் பிரச்சனை மட்டுமல்ல, ஏகோதிபத்த ஆண்களின் அப்பாக்களின் கவலையும் கூட. அந்த ஒரு புது கவிதை சொல்றான், உழுதவன் கணக்கு பார்த்தா உழவு கூட மிஞ்சாதுன்னு புழுதியை தட்டிட்டு பொறப்புற வெளிநாடுன்னு சொன்னீங்க. கூழோ கஞ்சியோ கூடி இருப்போம்னு நான் அழுதேன். அடே சீமதுரை, ஏரோப்ளேன்ல பறக்கும் போது தரையில கடந்து தவியா தவிக்குது என் மனசு. இங்க மாட்டு சாணத்தை கூட தேய்ச்சி கழுவ மனசு ஒப்பாதவன் அங்க கக்கூசு கழுவுறேன்னு கண்ணீர் விட்டீங்க, அங்க கக்கூசு கழுவுறேன்னு கண்ணீர் விட்டீங்க. அங்க நீங்க கக்கூசு கழுவி வேலை பார்த்த காசு இல்லை எனக்கு அனுப்பி வச்சு தேரோடு இடைவெளியில இடம் ஒண்ணு வாங்கி தென்னம்புள்ள நடுப்புள்ளேன்னு சொன்னீங்க. ஏ ராசா, நீ அனுப்புன காசுல தேரோடு இடைவெளியில தென்னம்புள்ள நட்டு புட்டேன். பச்சை புள்ளையா பார்த்து சிரிக்குதையா, வா மாமான்னு நான் சொன்னேன். அடி கூறு கட்டவளே, வீடு ஒண்ணு கட்டுடின்னு சொன்னீங்க. நானும் வீடு கட்டி விளக்கேத்தி 100 பவுனு பத்திரமா பீரோ உள்ள தூங்குது, 100 பவுனு பத்திரமா பீரோ உள்ள தூங்குது. என் சீமதோர ராசா, பச்சை புள்ளையா இருந்த தென்னம்புள்ள இன்னைக்கு 10 கொடை தள்ளி நிக்கிதையா, இன்னைக்கு 10 கொடை தள்ளி நிக்கிதையா. என்னை பத்தி நினைக்கையில ஈரக்கொலை நடுங்குதையா. மாமா வெளிநாட்டுல இருந்து வர்றீங்கன்னு சொல்லி சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் எல்லாம் எட்டி எட்டி பாக்குறாங்க. தூரத்துல வர்றது என் மச்சான்னு தெரியுது. பீரோல 100 பவுனு பத்திரமா தூங்குது, பக்கத்துல படகு காரும் நிக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இளமைய வித்துப்புட்டு எதுக்குன்னு நான் அழுகிறது தெரியாம தேன்மொழி அத்தா நான் வந்துட்டேன்னு ஆறுதல் சொன்னீங்க. வந்தீங்க, வந்ததும் கடை திறக்க போறோம் பிள்ளைன்னு துண்ட தோல்ல போட்டுட்டு புறப்பட்டிய ராசா, கடை திறக்க போறோம்னு துண்ட தோல்ல போட்டுட்டு போனியே ராசா, என் கருப்பை செத்து நாளாச்சு, என் கருப்பை செத்து நாளாச்சு. தூரதேசம் போனவரே, தூரதேசம் போனவரே, எனக்கு தூரம் நின்னு நாளாச்சுன்னு திருமணமாகிய ஒரு இளம் பெண் கண்ணீர் வடித்த கதையை இன்னைக்கு எத்தனை அப்பாக்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஆண்கள் உழைப்பதற்காக பிறந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டு வீட்டில் கட்டிய மனைவியை தவிக்க விட்டு சென்று விடுகிறீர்கள். அந்த பெண்ணிற்கு அக்கம் பக்கம் சொந்தக்காரர்கள் மத்தியில் எத்தனை இழுச்சொல் தெரியுமா? இப்படி பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு சென்றாலும், புகுந்த வீட்டுக்கே செல்லவில்லை என்றாலும், சமூகத்தில் ஒரு பொறுப்புக்கு வர வேண்டும் என்று சொன்னாலும், எனக்கென்று ஒரு தனித்துவம் பெற வேண்டும் என்று சொன்னாலும், பெண்கள் இன்னும் சிரமத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்தனை சிரமத்திற்கு மத்தியில் நீலவேணி போன்றோர், கிலோனாக்கா போன்றோர், சிவனந்தனியை போன்றோர் இந்த அரங்கத்தில் உள்ளவர்கள் மேலே ஏறுகிறோம் தான். இந்த மேடைக்கு பின்னால் லட்சாதிபதி கோடியான கண்ணீர் துளிகளும் வேர்வையும் நிரம்பி இருக்கிறது. அந்த கண்ணீரை கருத்தில் கொண்டு சொல்கின்றேன். மழையால் கரைந்து விடுவதில்லை மலை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கலை, கால மாற்றத்தால் சிறுத்து விடுவதில்லை சிலை. எத்தனை எத்தனை யுக புரட்சிகள் வந்தாலும் எங்கள் பெண்களின் கண்ணீருக்கு நீங்கள் தீர்வு சொல்லாத வரை பெண்களின் வாழ்க்கை சிரமத்தை நோக்கிதான் செல்கிறது என்று சொல்லி பெண்களை அஞ்சுதல் இல்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, எது நேரம் இடர்பட மாட்டோம். நாங்கள் பாரதி கண்ட புதுமை பெண்கள், வீரநடை போடுவோம். ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் விடியட்டும் சுதந்திரமான மகிழ்ச்சியான சிரமம் இல்லாத சுதந்திரம். அன்று உரக்கச் சொல்வோம் பெண்களின் வாழ்க்கை சிகரத்தை நோக்கி என்று. அதுவரைக்கும் உரக்கச் சொல்லுங்கள், நாங்கள் சிரமத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி நோண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை.